கன்னி ராசி தை மாத பலன்கள் 15/1/24 முதல் 12/2/24 வரை. புதனை ராசிநாதனாக கொண்ட கன்னிராசி அன்பர்களே, உங்கள் ராசியில் புதன் இருந்தால் உச்சம் பெறுவார். உடல் வலிமையை விட புத்தி வலிமையே வலிமை வாய்ந்தது என்று வாழ்பவர்கள் நீங்கள். இந்த வருடம் தை மாதத்தில் நவ கிரகங்கள் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை தருவார்கள் என்பதை பார்ப்போம். அதற்கு முன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் தெரிகிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. நான் பதிவிடும் ஒவ்வொரு பதிவும் உடன் உங்களை வந்து சேரும். முதலில் இந்த மாத கிரக நிலைகளை பார்ப்போம். உங்கள் ஜென்ம ராசியில் கேது, 3இல் சுக்கிரன், 4இல் சூரியன் புதன் செவ்வாய், 6இல் சனி, 7இல் ராகு, 8இல் குரு என கிரகங்கள் இருந்தாலும் ராசிக்கு 6ஆம் வீட்டில் சனி இருப்பது மிக சிறப்பான அமைப்பு. ஜென்ம ராசியில் கேது இருப்பதால் உடலில் ஆரோக்கியமில்லாத நிலை இருக்கும். நிம்மதியாக தூங்க முடியாது. தலைபாரம், முன்கோபம், நிம்மதியற்ற நிலை இருக்கும். கேது ஜென்மத்தில் இருப்பதால் நீங்கள் யார், எப்படிப்பட்டவர், உங்கள் பலம் என்ன, பலவீனம் என்ன, பல வகையிலும் உங்களை உணர்ந்து கொள்ளும் காலம் இதுவாக இருக்கும். அடுத்ததாக உங்கள் ராசிக்கு 7ஆம் வீடான கலஸ்திரஸ்தானத்தில் ராகு இருக்கிறார். பதவி உயர்வு ஏற்படும். கம்ப்யூட்டர் சம்பந்தமான வேலை செய்பவர்களுக்கு அதிக வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். சிறுவர்கள் விளையாட்டுப் போட்டிகளின் போது கவனமாக இருக்க வேண்டும். அடுத்தவருக்கு ஜாமீன் போடுவது, உத்தரவாதம் தருவது இவற்றை தவிர்க்கவும். கணவன் மனைவி உறவில் விரிசல் ஏற்படும். உங்களுடைய திறமைகள் இனிமேல் உலகத்துக்கு தெரிய வரும். ராசிக்கு 2 மற்றும் 9ஆம் வீடுகளுக்கு உரிய சுக்கிரன் 3ஆம் வீட்டில் இருப்பதால் பணவரவு நன்றாக இருக்கும். வீட்டு வாடகை, வண்டி வாகனங்கள் மூலம் பணவரவு நன்றாக இருக்கும். கலைத்துறையில் இருக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு அதிக அளவில் பணவரவு இருக்கும். தாயின் மூலமும் பணவரவு இருக்கும். வாழ்க்கையின் அனைத்து சுகங்களையும் அனுபவிக்கும் மாதமாக இந்த மாதம் இருக்கும். அடுத்து ராசிக்கு 4ஆம் வீட்டில் விரையாதிபதி சூரியன், ராசி அதிபதி புதன் மற்றும் செவ்வாய் சேர்ந்திருப்பதால் பல வகையிலும் பணத்தை வாரி இறைத்து செலவு செய்து ஆனந்தமாக இருப்பீர்கள். அடுத்ததாக உங்கள் ராசிக்கு 6ஆம் வீட்டில் சனி இருப்பது அதிகபட்ச நன்மைகளை தரப்போகிறது. உங்களின் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும் காலம் இதுவாகத்தான் இருக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரம் செய்பவர்கள் கடன் கொடுப்பதிலும் கடன் பெறுவதிலும் கவனமாக இருக்க வேண்டும். நிதி நிறுவனங்களில் பணிபுரிபவர்கள் பணத்தை எச்சரிக்கையாக கையாள வேண்டும். பள்ளி கல்லூரிகளில் பயிலும் மாணவர்களுக்கு படிப்பில் முன்னேற்றத்தில் குறைவு ஏற்படும். வேலை மற்றும் தொழிலில் மாற்றம் வேண்டாம். பொதுவாக ராசிக்கு 6இல் இருக்கும் சனி எல்லா வகையிலும் உங்களுக்கு மகிழ்ச்சியை தருவார். அடுத்ததாக உங்கள் ராசிக்கு 8ஆம் வீட்டில் இருக்கும் குருவை பார்ப்போம். குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு 2ஆம் வீடு, 4ஆம் வீடு மற்றும் 12ஆம் வீடுகளின் மீது விழுகிறது. கொடுத்த வாக்கை நீங்கள் காப்பாற்றுவீர்கள். சொன்ன சொல் தவறாமல் நடந்து கொள்வீர்கள். எதிர்பார்க்காத அளவு பணம் உங்களுக்கு வரப்போகிறது. நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதிக்கப் போகிறீர்கள். வீட்டில் லட்சுமி கடாட்சம் இருக்கும். இதுவரை வீடு இல்லாதவர்களுக்கு புதிய வீடு கிடைக்கும். தாயாரின் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். வீட்டை அலங்கரித்தல், தாயாருக்கு தேவையான ஆடை அணிகலன்களை வாங்குதல் என பல வகையிலும் உங்கள் பணம் செலவாகப் போகிறது. செலவை பற்றி கவலைப்பட தேவையில்லை. அதற்கு மேல் பணவரவு இருக்கும். குருவின் அருளால் வாழ்க்கையில் அதிகபட்ச மகிழ்ச்சியை நீங்கள் அடையப் போகிறீர்கள்.